வணக்கம். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காசால போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதாவது ட்ரையாங்குலராக ட்ரையாங்குலர்னா பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இஸ்ரேல், ஹமாஸ் இந்த மூணு பேரும் ஒரு டேபிளில் உட்காந்து பேசி இதை முடிச்சிட்டாங்க. இது ட்ரம்ப்புக்கு பலரும் பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. காசா மக்கள் கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இழப்பதற்கு வேறு எதுவும் இல்லை, கடைசியாக உயிரை தவிர அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் இந்த போர் நின்றது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. இது ஹமாஸும் ஒத்துக்குச்சு. ஹமாஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பிணை கைதிகளை பூரா இருந்த ஆட்களை பூராமே விடுவித்து விட்டார்கள். உடனே போர் நின்று போச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் இருக்கலாம். ஆனால் இப்போ புதிய தலைவலியை இஸ்ரேல் துவங்கி இருக்கிறதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரியுது தெரிவிக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸை உள்ளுக்குள்ளே இருக்க ஆளை வச்சே போட்டு தள்ளுவதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னொரு ஒரு குழு வந்து ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் திருப்பி விடுற, மேலும் அங்கு கலவரத்தை உண்டு பண்ணி இவர்களுக்குள்ள உள்நாட்டுக்குள்ளே பாலஸ்தீனத்துக்குள்ளே மோதலை ஏற்படுத்தி அவர்களுக்குள்ளேயே மோதலை ஏற்படுத்தி இவர்களை அழிப்பது அப்படின்ற ஒரு முடிவுக்கு இஸ்ரேல் வந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் இப்போ ஒரு பரபரப்பான டாக்காக இருக்குது. அது யாருன்னா அப்படின்னு பார்த்தீங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துக்முஸ் குடும்பம் அப்படின்னு சொல்லி, துக்முஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு. இந்த அமைப்புனா ஃபேமிலி அப்படின்னா அந்த ரத்த சொந்தத்து சொந்தங்களில் சேர்ந்தவர்கள் தான் ஆயிரக்கணக்கானவர்கள். எங்கே இருக்காங்கன்னா பாலஸ்தீனத்தில் இருக்காங்க. இவங்க எங்கேருந்து வந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பாலஸ்தீனத்துடைய பூர்வ குடிகளான்னு பார்த்தா இல்லை, இவர்கள் எல்லாமே துருக்கியிலேருந்து வந்தவர்கள். எப்போ வராங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் வராங்க. ஸோ இருபதாம் நூற்றாண்டில் ஒரு பெரிய கூட்டமே வருது. எங்கே மைக்ரேட் ஆகி பாலஸ்தீனத்துக்கு வர்றாங்க. வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக வராங்க. வரும்போது அது மத காரணம்னு வச்சுங்களேன், அங்கேயே வராங்க. ஸோ இந்த நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கர செல்வாக்கு படைத்தவர்கள். இப்போ இங்கே சொல்கிறோம்னா நம்ம பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி, இவர்கள் எது எப்படி இருந்தாலும் இவர்கள் தான் டாப் போஸ்ட்டில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி செல்வாக்கை உருவாக்குவதிலும் செல்வாக்கை ஏற்படுத்துவதிலும் இவர்கள் கில்லாடிகள். இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு இவர்கள் வந்து வந்து இங்கே நல்லா வெல் செட்டில் ஆயிடுறாங்க. செட்டில் ஆகிட்டு ஆயுத போராட்டத்தை துவங்குறாங்க. இவங்களுக்கு யார் தலைவர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண், ஃபாத்திமா அப்படின்ற ஒரு பெண் தான், ஃபாத்திமான்ற பெண்ணு தான் இவருக்கு ஒரு தலைவியாக, மறைமுக தலைவியாக, வெளியே தெரியாத தலைவியாக செயல்பட்டு வருகிறார் அப்படின்றாங்க. ஸோ இப்போ இந்த குரூப் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஹமாஸோடையே சேர்ந்து தான் இருக்க ஆயுத குழுவாக செயல்படுது. இவர்கள் ஒரு தனி குழுவாக செயல்படுறாங்க. செயல்பட்டு செயல்பட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து வேறு வேறு அமைப்புகளோட, ஃபட்டான்ற ஒரு அமைப்போட தொடர்பு வச்சுக்கிறாங்க, ஹமாஸோட தொடர்புக்கு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் இப்போது இப்படி காலங்கள் போயிட்டுருக்கு. இடையில இடையில இவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக இல்லை, இவர்கள் ஒரு ஆயுத குழுவாக இஸ்லாத்துக்கு எதாக எதிராக எது இருந்தாலும் சண்டை போடுவோன்ற மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த இந்த சண்டை பிரேக் ஆகுது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஹமாஸ் போய் இஸ்ரேலில் உள்ள பிணை கைதிகளை பிடிச்சிட்டு வராங்க. நூற்றுக்கு மேற்பட்டவர்களை பிடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த போர், அது நடந்த எல்லா விஷயமும் தெரியும். பேரழிவு, பாலஸ்தீனம் சுக்கு சுக்கா நொறுக்கப்பட்டு விட்டது. அந்த மக்கள் சில்லற சில்லறை ஆகிட்டாங்க. மருத்துவமனைகள் பூராத்தையும் காலி பண்ணிட்டா, பள்ளி கல்விச்சாலைகள், பெரிய காம்ப்ளெக்ஸ், தொழில் நகர தொழிற்கூடங்கள் எல்லாத்தையும் அடித்து சுடுகாடாக மாறிவிட்டது காசா. வடக்கு காசா, தெற்கு காசானே செம்ம அடி வாங்கிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்போ போர் நிறுத்தம் வந்த உடனே அடுத்த நாளே என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயுத குழுக்களோட மோதல். என்னடா அது திடீர்னு ஹமாஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஹமாஸ் வந்து பாலஸ்தீன போலீஸ் மாதிரி, அவர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு நம்ம இங்கேருந்து சொல்கிறோம், அது இஸ்ரேல் சொல்லுவான் தீவிரவாதின்னு. ஆனால் பாலஸ்தீனத்தை ஆட்சி செய்வது செய்து வருவது ஹமாஸ் என்கிற ஆயுத குழுவோடைய அரசியல் பிரிவு தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது என்னன்னா, ஹமாஸ் திடீர்னு இந்த போர் நிறுத்தம் முடிஞ்ச உடனே திடீர்னு பார்த்தா துப்பாக்கியோட எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பன்னெண்டாம் பதிமூணாந்தேதி பதினாலாம் தேதியெல்லாம் வெளியே வர ஆரம்பித்த உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அவர்கள் வந்து அதிரடி வேட்டையாடுறாங்க. வேட்டையாடி ஒரு ஏழு எட்டு பேரை தூக்கிட்டு வந்து சுட்டு கொன்றுறாங்க. இதுதான் வந்து நேற்று முன்தினம் வந்து பரபரப்பை ஏற்படுத்திய பாலஸ்தீனத்தை அப்படியே கையை கட்டி போட்டு பின்னாடி மூஞ்சியில் எதை போட்டு ஒரு ஆறு பேரை ஹமாஸ் இயக்கம் சுட்டு வீடியோ எடுத்து அந்த வீடியோ வெளியிட்டுருச்சு. ஸோ யாரடா இந்த பாலஸ்தீனத்தில் உள்ளவர்களே ஹமாஸ் சுடுறான் என்ன ஏதுன்னு பார்த்தா அவர் தான் இந்த துக்முஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள். இந்த துக்முஸ் ஃபேமிலி சரி சரி அதுக்குள்ளே போய் பார்த்தா என்னடா இவங்களே இவங்களுக்குள்ளே சண்டை போடுறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த போர்க்காலம் அந்த காலங்களில் பாலஸ்தீனத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு ஹமாஸோடைய மறைவிடங்களையும் ஒளிவிடங்களையும் அவருடைய இதையும் காட்டி கொடுத்தது யாருன்னா இந்த துக்முஸ் ஃபேமிலி. இவர்களை இயக்குவது இஸ்ரேல் அரசு, மொசாத் தான் இவர்களை இயக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த சண்டை காலங்களில் இவர்களை ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்த ஹமாஸு சண்டை முடிஞ்ச உடனே வீடு வீடாக தேடி போய் இவர்களை பிடித்து அழித்து ஆறு பேரை கொன்றுச்சு. அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் ஆறு பேரை பிடிச்சிட்டு போன உடனே இவர்கள் கொல்லலை. பிடிச்சிட்டு போனோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹமாஸ் ரோட்டில் துப்பாக்கியோடு வந்திருப்பாங்களா, அவர்கள் தான் காவல்துறையாக இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க இல்லையா பாதுகாப்புக்கு, அவர்களை சுட்டு ஒரு இருபத்தாறு பேரை சுட்டு கொண்டு வந்தாங்க. யார்? இந்த துக்முஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் துப்பாக்கியாச்சு சுட்ட உடனே தான் இவர்களில் ஆறு ஏழு பேரை சுட்டு கொண்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை. இப்போ ஹமாஸ் என்ன குற்றம் சாட்டுது அப்படின்னா, இவர்கள் உளவாளிகள், போர் காலங்களில் இந்த பாலஸ்தீன மக்களை காட்டி கொடுத்தது இங்கே துருப்பு இருக்கிறவர்களே, அதாவது குறிப்பாக இந்த ஹமாஸ் இருக்கக்கூடிய மறைவிடங்களை பாலஸ்தீன இது இஸ்ரேலுக்கு காட்டி கொடுத்ததும் இங்கேருந்து தகவல் சொன்னதுமே இவர்கள் தான். அதன் மூலமாக தான் அவர்கள் ராக்கெட் தாக்குதலையும் விமான தாக்குதலையும் நடத்தினாங்க, இவர்கள் துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துக்முஸ் ஃபேமிலியை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்காங்க. இப்போ இந்த மோதல் வந்து தீவிரமாக போயிட்டுருக்கு. இப்போ தான் சண்டை முடிஞ்சுது, பொருள்கள்லாம் வந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்கள்லாம் வந்தது இல்லையா, அதாவது நீங்கள் பழைய நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், பொதுவாக செய்தி பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னென்னா, இந்த நிவாரணப் பொருட்களை எல்லாமே வந்து உள்ளே வருது இல்லையா, இதுக்கு பாலஸ்தீன மக்களுக்காக, அடிப்பட்ட மக்களுக்கான மருந்து, உணவு இதெல்லாம் வந்தது இல்லையா, இது கொள்ளையடிக்கப்படுகிறது ஹமாஸால். ஹமாஸ் இதை கொள்ளையடித்து கொள்ளை விலைக்கு விற்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் வச்சா. அதனால தான் நாங்கள் வந்து அந்நிய நாட்டிலேருந்து வரக்கூடிய எந்த பொருளையும் உள்ளே விடுறதில்ல, உள்ளே விட்டால் ஹமாஸே கொள்ளையடிச்சனா மக்களுக்கு போய் சேர்றதில்ல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனால் அது ஹமாஸ் கிடையாது. ஏன்னா இவர்கள் கைகூலிகளாக இந்த துக்முஸ் ஃபேமிலியில் இருக்கவனை வைத்துக்கொண்டு இவர்களை வைத்து உள்ளே போகிறத கொள்ளையடிக்க விட்டுட்டு அது ஹமாஸ் மேலே பழியை போட்டிருக்காங்க அப்படின்றது இப்போ தான் இவர்களுக்கே தெரியுது, யாருக்கு வெளி உலகத்துக்கே தெரியுது. ஏன்னா இதை ஐநாவும் ஒப்புக்கொண்டு விட்டது, ஹமாஸ் கொள்ளையடிக்கலை. ஏன்னா இந்த பொருட்களோட நிவாரணப் பொருட்களோட யார் கூட போகிறான்? ஐநா பிரதிநிதிகளும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவங்க போகிறான். அவர்களுக்கு தெரியும்ல யார் கொள்ளையடிச்சான்னு சொல்லி, யார் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறாங்கன்னு. அவர்கள் ஏற்கனவே ஐநாக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள், வெளிநாட்டிலிருந்து அந்த மக்களுக்கு போகக்கூடிய உணவுப் பொருள், ஆயுதம், சாரி உணவுப் பொருள், மருந்து, அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையும் இந்த துக்முஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் தான் கொள்ளையடித்து அதிக விலைக்கு விற்று ஒரு பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கிறாங்க. இது ஒரு கொடூரமான செயல். அந்த மக்கள் ஏற்கனவே பஞ்ச பராரிகளாகி குடிக்க தண்ணி கூட இல்லாமல் ஒரு நிலைக்கு சென்று விட்டார்கள். அவர்களுக்கு போகக்கூடிய பொருளையும் கொள்ளையடித்து இவர்கள் பணக்காரர்களுக்கு கூட விலைக்கு விற்கிறாங்க, இருக்கிற காசு இருக்கவன்ட்ட விற்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஏற்கனவே ஐநாவில் இந்த துக்முஸ் ஃபேமிலி மேலே குற்றச்சாட்டுகளை இந்த ஐநா பிரதிநிதிகள் வச்சுருந்தாங்க. இங்கே இன்ஸ்பெக்ஷனுக்கு வரவங்களும் சரி, தனியார் தொண்டு நிறுவனங்களை சேர்ந்தவங்க. ஸோ இது எல்லாமே பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான செயல்பாட்டில் துக்முஸ் ஃபேமிலி ஈடுபடுது அப்படின்றத தொடர்ந்து தான் இப்போ என்னன்னா ஹமாஸ் இந்த துக்முஸ் ஃபேமிலியை சேர்ந்தவன ஒருத்தனை விடக்கூடாது, எல்லாத்தையும் அழித்து போடணும்னு சொல்லி இப்போ மீண்டும் ஒரு புது சண்டை ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரில. ஆனால் வந்து இப்போ காசா மக்களை பொறுத்தளவுக்கு சண்டை போர் நின்றுச்சு, ராக்கெட் தாக்குதல் நின்றுச்சு, விமான தாக்குதல் நின்றுச்சு, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இன்னும் ஏதோ ஓரஞ்சாரத்தில் கட்டிட ஈடுபாடில் நம்ம படுத்துக்கலான்னு பார்த்தா அதையும் ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடிபாடுகளை எல்லாம் அகற்றி விட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு எட்டு வருஷம் ஆகும்னு சொல்லி அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டாக சொன்னாங்க. ஆனால் இப்போ ஹமாஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்லை அங்கே உள்ள நிர்வாகம், லோக்கல் பாலஸ்தீன நிர்வாகம் இப்போ கையில் எடுத்துருச்சா, போர் நின்னதுக்கப்புறம் உடனே க தங்கள் கையில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான புல்டோசர்களை கொண்டு வந்து இறக்கி உடனடியாக அந்த டெப்ரிஸ், அதாவது என்னென்னா இந்த இடிபாடுகளை அகற்றும் பணியில் தீவிரமாக கடந்த ரெண்டு நாட்கள் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க எட்டு வருஷம் சொல்லி ஆட்டையை போட்டு போடணும்னு பார்த்தாங்க. அதை எட்டு மாதத்திற்குள் இல்லை ஒரு ஒரு வருடத்திற்குள் இந்த அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் அகற்றி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வெளிநாட்டிலேருந்து வர காசை வைத்து வீடுகளையும் கட்டடங்களையும் கட்டுவதற்கு அவர்கள் தயாராகி வருகிறார்கள் அப்படின்றது தான் அங்கே இருக்குது. எனிவே இந்த போர் நின்னனால பாலஸ்தீன மக்கள் மிகப்பெரிய அமைதியாகவும் சந்தோஷமாக இருக்காங்க கடந்த சில நாட்களாக. இந்த சந்தோஷம் நீடிக்க வேண்டும் என்பதே அனைவரோட விருப்பமாக இருக்குது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.